பெங்களூருவில் உள்ள திரையரங்கில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவனும் அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை சேர்ந்த புகழேந்தியும் இணைந்து தங்கலான் திரைப்படத்தை பார்த்து ரசித்தனர். படம் பார்த்த பிறகு திருமாவளவன் இயக்குனர் ரஞ்சித்தை வெகுவாக பாராட்டினார். அதேபோல் திருமாவளவனுடன் இணைந்து தங்கலான் பார்த்தது பாக்கியம் என நெகிழ்ச்சி தெரிவித்தார் புகழேந்தி.
உழைக்கிற சமூகம், பூர்வீக குடிகள், குறிப்பாக வேலூர் மாவட்டத்தை சார்ந்த மக்கள் கோலார் பகுதிக்கு வந்து மேற்கொண்ட இந்த கடுமையான பணியை, தங்கம் வெட்டி எடுக்கும் பணியை இந்த திரைப்படம் இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் அவருக்கே உரிய பாணியில் இதை படமாக்கியிருக்கிறார். புனைவுகளும் இதிலே கலந்திருப்பது கூடுதல் சிறப்பை தருகிறது.
சிறுத்தைகளுடன் எங்களோடு இணைந்து யார் எந்த படத்தை பார்க்க வேண்டுமோ அந்த படத்தை தாழ்த்தப்பட்ட பிள்ளைகளின் நாயகனாக விளங்கக்கூடிய அருமைக்குரிய அன்பு சகோதரர் எங்கள் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இங்கே நேரத்தை ஒதுக்கி அந்த படத்தை பார்த்திருப்பதோடு இல்லாமல் நான் கண்டது, பார்த்தது, ரசித்ததெல்லாம் ஒரு துளியை கூட அவர்கள் ஒரு நிமிடத்தை கூட வீணடிக்காமல் அந்த படத்தை உற்று நோக்கினார்கள். உண்மையிலேயே சரித்திரம் வாய்ந்த நிகழ்ச்சியாக பார்க்கிறேன். அண்ணனோடு நாங்கள் படத்தை பார்த்தது நாங்கள் செய்த பேரு பாக்கியம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.